கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நல்லது கெட்டதுன்னு ஒன்று இருக்குதுன்னு நம்ம வச்சுக்குவோம், நினச்சிக்குவோம். நினைப்பில் தான் நல்லது கெட்டது இருக்குது. உண்மையிலேயே நல்லது கெட்டது இல்லை, தேவை தேவையில்லாதது. சிலதை நம்ம தேவையில்லைனா கூட சந்திக்க வேண்டிய ச கட்டாயம் இருப்போம். சந்திச்சதெல்லாம் சரியானதுன்னு நீங்கள் முடிவு பண்ண முடியாது, இல்லை இது தேவையானதுன்னு முடிவு பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் சந்திச்சதுனால, நான் வியாபார உத்தியை கையாளுறதுனால, பத்தியா கடவுளே என்ன பண்ணிட்டார் என்ன உனக்கு காமிச்சாரு அப்படின்னு நான் உனக்கு பதில் சொன்னால், முள்ள மாதிரி முச்சி வைக்கிற போகிறோன்னு கூட என்ன தான் ஆச்சு, வாய்ப்பு தான். அவன் மட்டும் எப்படி போனான்? அப்படி ஒன்று இருக்குதுன்றதுனால தான். அங்கே ஒரு புறம்பு இருக்கிறாரு, அவர் பாடினா திங்கிறாரு, அவர் தியானம் சொல்லித்தராரு, அவர் ரொம்ப விசேஷமானவர்னு சொன்னதுனால தானே அங்கேயும் போனீங்க. யாரோ ஒரு தாசுக்கிறாரு, அவர் எட்டே மாதத்தில் காட்டுறன்னு அங்கேயும் போனீங்க. இப்போ சுற்றி சுற்றி என்ன தான் நடந்துனுக்குது அப்பா? இங்கே எல்லாமே எல்லாருக்கும் காட்டப்படுது. எனக்கு வேண்டுமா வேணாமான்றதுல யார் கவனமாக இருக்கணும்? நான் இல்லைங்க, யாராக இருந்தாலும் என்ன காமிச்சாங்கலாம் கிடையாது, எதை காமிச்சாலுமே. இப்போ இந்த தம்பி கேட்டான்ல, நான் ஏன் இங்கே வரணும், அப்பா அமுச்சு விட்டார் அப்படின்னா இங்கே கேட்டான் தானே. அந்த மாதிரி கேள்வி யார் கேட்கணும்? நீங்கள் உங்களை கேட்கணும். புரியுதுங்களா? என்ன சரின்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம்? உங்களுக்கு இங்கே இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் சரியாக தெரியாதனால நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இங்கே தப்புன்னு போனவங்களாங்கிறாங்க, அவங்களையும் நீங்கள் பார்க்கணும். அதை நானே பேசிக்கிறேன். அதுதான் இப்போ அவனுக்கு இன்னும் வைத்தஸ்லாம் இருக்குது. நம்ம நம்ம போனாக்கா இவன் சாகாயிடுவான்னு பார்த்தா நமக்கு நம்ம கதையை எடுத்து வச்சுன்னு சத்தங்க நத்திங்கிறான். போனது அவனுக்கு ஒரு பலமாயிடுச்சு. எனக்கு பொறுத்தவரைக்கும் போனால் பலம். ஒருத்தன் ஏன் போகிறான்னு ஒரு கேள்வி இது இல்லை, போனால் ஒரு கேள்வி இதில் போனா என்ன, அவன் கேட்க எப்படி நான் கேட்கணும்ல. ஒருத்தன் வந்தான், ஒருத்தன் போனான். எதுக்கு வந்தான், எதுக்கு போனான், எதுக்கு வந்து இவ்வளோ செஞ்சான், ஏன் போனான், செய்யும் போதெல்லாம் என்ன நினப்பில் செஞ்சான், போகும்போது என்ன நினப்பில் போகிறான், என்ன அவனுக்கு தேவைப்பட்டுச்சு, ஒரு கேள்வி இதா இல்லையா? உங்களுக்கு காட்டப்பட்ட உடனே நீங்கள் காட்டுனது சரியா இல்லையா என்ன பண்ணணும்? யார் கேட்கணும்? நீங்கள் என்னையே கூட கேட்கலாம். நான் யூடியூப்பில் பார்த்தேன், எனக்கு நாலஞ்சு வாட்டி நோட்டிஃபிகேஷன் வந்துனே இருக்குது உங்களை பார்த்து. சரி சும்மா கேட்குது வந்துனே இருக்குது என்னன்னு தெரியலையே, உண்மையிலேயே இருந்தாலும் உண்மைதானா, என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இங்கே உட்காந்துன்னு கேட்கலாம். நான் சொல்கிற பதிலே இன்றைக்கி உங்களுக்கு சரியாக இருக்கலாம். ஒரு அஞ்சாறு வருஷம் பொறுத்து யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தான். புரியுதா? என் பேச்சு அப்படி கிடையாது. திரும்ப ஒரு அஞ்சாறு வருஷம் பேச்சு புரியும், இந்த ஆள் தான் சரியான ஆள், நம்ம தெரியாம வந்துட்டோன்ட்டு. அந்த மாதிரி நாலு வாட்டி வந்தவங்களாங்கிறாங்க. போய் போய் ஒரு வாட்டி இல்லை, நாலு வாட்டி போய் கொஞ்ச நாள் பொறுத்து வந்து, திரும்ப போய் திரும்ப கொஞ்ச நாள் பொறுத்து வந்து, ஒன்றும் மாறவே இல்லையா நீ, திரும்ப போய்.
திரும்ப வந்து அதனால் காட்டப்பட்டதுனால எல்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாம் சரின்னு நினச்சிடக்கூடாது, தப்பாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது யார்? நீங்கள் தான். ஒரு முறைக்கு பல முறை உங்களை நீங்கள் கேட்கணும், இந்த ஆள் சரியாக தான் இருப்பானா இல்லை என்னையும் நீங்கள் கேட்கணும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருமே இப்போ எல்லாருக்கும் சாட்சி, நான் நல்லவன், கடவுள் உணர்ந்தவன், உனக்கு கடவுள் உணர்த்த வல்லவன். நான் டிக்ளேர் பண்ணுறேன். இதுக்கு ஆப்போசிட்டாக நான் பேச மாட்டேன். நீ கடவுள் உணர்ந்தவன்னு என்ன என்ன வேணால் கேள்வி கேட்கலாம், அப்படி தானா நீ உணர்ந்தவன் தானா என்ன பண்ணலாம், கோபமோ அதுவோ வராது. அதில் ஒழுக்கம்னு என்னுடைய சுய ஒழுக்கத்தில் இருக்கிறவன் நான். உன் ஒழுக்கத்தை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. என் ஒழுக்கத்து மேலே அக்கறை உனக்கு வந்தால் தப்பு உண்டு. சிவ வாக்கியத்தை செக்ஸ் வாக்கியமாக்கிட்டேன்னு நீ நினச்சினேன்னா அது உன் பிரச்சனை. புரியுதா? நான் ஒரு ஆண், நான் ஆணாக இருக்க பிறந்திருக்கிறேன், நான் ஆணாக இருப்பேன். புரிஞ்சிச்சா? நான் எப்படி என் ஆண்மையை கொண்டாடிப்பேன். இதை பப்ளிக்கில் நான் சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லை. நான் கக்கா போவேன், சூத்த கழுவுவேன். புரிஞ்சிச்சா? இப்போ கக்கா போய் சூத்த கழுவுனா இல்லையான்னு உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் கக்கா போவேன், சூத்த கழுவணும். எந்த பேப்பரில் துவைச்சிங்க? எந்தெந்த பேப்பர்ல எல்லாம் துவைச்சிப்பீங்க? இல்லை ஏன் நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவ மாட்டீங்க? இடது கையில் கழுவீங்களா, வலது கையில் கழுவீங்களா? தேவையில்லாத கேள்வி. சரி, கக்கா கழுவிட்டு பேர் கையை கழுவீங்களா, சோப் போட்டு கழுவீங்களா? இதெல்லாம் இன்னும் அசிங்கம். புரியுதா என்ன சொன்னேன்? ஆனால் என்ன சொன்னேன்னா, நான் கக்கா போவேன்ற மாதிரி நான் ஒரு ஆம்பளை அப்படின்னும் போதே நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது கூட புரியல, நீங்கள் எவ்வளோ மெச்சூரிட்டி இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியாது? உங்களை கூட என்னை இது மேலே புரிய வைக்க முடியாது. குடிப்பேன் நான், ஆமாம் குடிப்பேன். தண்ணி மட்டும் இல்லை, டீ மட்டும் இல்லை, காஃபி மட்டும் இல்லை, சாராயமாக குடிப்பேன். கொஞ்சம் நல்லா இருந்தா. நல்லா இல்லாத சாராயத்தை என்ன பண்ண மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். சிகரெட் பிடிப்பீங்களா? நான் எப்போனா புரிஞ்சிச்சானா சொல்கிறேன்ட்டு. மற்றபடி அது மாதிரிலாம் எதுலேயுமே நான் என்ன இல்லை, எதுக்குமே நான் அடிமை கிடையாது. ஈவன் தான் என் மனைவிக்கு கூட நான் யார் கிடையாது, அடிமை கிடையாது. என் மனைவிக்கு கூட பெண்பால் நான் ஆணுன்றதுனால பெண்ணுக்கு அடிமை கிடையாது. குடிப்பன்றதுனால சாராயத்துக்கு நான் அடிமை கிடையாது. நான் வாழ வந்தன்றதுனால எந்த பொருள் மேலேயும் எனக்கு பெருசாக என்னை அடிமைப்படுத்த முடியாது. அதில் நான் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். என்னை அடிமைப்படுத்த முடியாது. இதெல்லாம் நான் சொல்ல முடியும் உங்களை. அப்போ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்தாலுமே என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? ஆமாம், நீங்கள் வந்த இடம் சிறந்தது தான், உங்களுக்கு கடவுள் நான் காட்ட முடியும்னு நான் சொல்கிறேன், உங்கள் கூட பேசுகிறேன். இப்படி யாருன்னா பேசுனாங்கன்னா அங்கே கூட போகலாம் நீங்கள். புரியுதா என்ன சொல்லிட்டு? அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
என்னோட கேள்வி என்னோட கேள்வி இப்போ எனக்கு இந்த வயசுல தான் உங்களுடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சு எனக்கு கிடைக்கிறதுக்கான காரணமா?
கிடைக்கவே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது என்ன? உங்களுக்கு நேற்று தான் தெரியாது, இன்னைக்கு தெரிஞ்சிச்சு. நாளைக்குமே தெரியாத போக போகிறவங்களாம் இருக்கிறான். இன்னும் கூட என்னை தெரிஞ்சிக்கவே மாட்டேன்றவங்களாம் இருக்க தான் போகிறான். அது பிரச்சனையா? அது உங்கள் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கானது கடவுள் குத்துக்கிறாரு, எனக்கு தெரியாது குத்துக்கிறாரா இல்லையான்னு. நீங்கள் நம்பலாம், இல்லை ஒத்துக்கலாம், இல்லை சந்தேகப்படலாம், தெரியாதுன்னும் வாழலாம். என்ன கேட்டால் தெரியாதுன்னே வாங்க. இருந்தாலும் நல்லவனா கேட்டவனா எனக்கு தெரியாது, எனக்கு தேவையும் இல்லை.
இட்லி எந்த வரிசையில் ஊற வச்சாங்க எனக்கு தெரியாது, எந்த விலை எனக்கு தெரியாது, எவ்வளோ நேரம் ஊறிச்சு தெரியாது. ஆனால் இட்லி சாப்பிட்டா நல்லா இருக்குது. நல்லா இருக்குதுன்றது எதனால் தெரியுதுன்னா சந்தேகமாக நம்பிக்கை இல்லை, நாக்கு ருசிக்குது. இந்த மாதிரி நான் ருசிக்கிறேன்னா என்னை ஏற்றுக்கோங்க, ருசிக்கலைன்னா இன்றைக்கி ருசிக்கிறேன் நாளைக்கு ருசிக்காமையும் போயிடலாம், தப்பு கிடையாது. அது ஒன்றும் தப்பும் கிடையாது. நீங்கள் என்னை கட்டாயம் ஏற்று கட்டாயம் வந்து இருக்கணும்னு அவசியம், சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது. அந்த ஆள் தான் நான், உங்களுக்கு தப்பு இல்லை, கடவுள் சித்தம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.